நல்ல ஃப்ரெஷ்ஷான பிஞ்சு வெண்டைக்காயை வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் vendakkaipachadi செய்கிறதுக்கு நான் நம்மளோட டெரஸ் கார்டன்லேருந்து இரநூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை பறிச்சுட்டு வந்து தண்ணியில் ஒரு தடவை நல்லா கழுவிட்டு துணி வச்சு ஈரத்தெல்லாம் நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு பருப்பு, வெந்தயம், பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்சிருக்க வெண்டைக்காயை சேர்த்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கிங்க. அப்புறம் ஒரு தக்காளியை நறுக்கி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியையும் எடுத்து நல்லா கரைச்சி ஊற்றிக்கிங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணியையும் ஊற்றி வெண்டைக்காய் வந்து நல்லா வேக விட்டுருங்க. இப்போ இந்த பச்சடிக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொஞ்சமாக வெல்லத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. vendakkaipachadi நல்லா இந்த மாதிரி ஒரு திக்கான கிரேவியாக வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளவுதாங்க. இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கலந்த கலவையா சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான டேஸ்ட்ல vendakkaipachadi வந்து ரெடி ஆயிருச்சு. இன்னைக்கே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.